Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் டிவியில் அப்கமிங்கில் நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு வரப்போகுது. அதில் ஒரு சீரியல் தான் சிந்து பைரவி சீரியல். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் அப்கமிங்கில் சிந்து பைரவி அப்படின்ற டைட்டிலில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. அதில் வந்துட்டு யார் யார் வந்துட்டு லீடாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரமான ரோஜாவே சீசன் 1 மாதிரி 2 ஹீரோ 2 ஹீரோயின் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த சீரியலும் வருது. இந்த சீரியலில் மெயின் லீடாக யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் திரவியம் அவர்கள் பண்ணுறாங்க. இப்போது கரண்ட்டாக வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற சீரியலில் ஹீரோவாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் இந்த சீரியலில் திரவியம்க்கு ஜோடியாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்குல நுவ்வு நேனு பிரேமா அப்படின்ற சீரியலில் ஹீரோயினாக பண்ண பவித்ரா அவர்கள் தான் இந்த சீரியலில் வந்துட்டு ஹீரோயினாக பண்ணுறாங்க. அண்ட் ஒன் மோர் ஹீரோயின் யார் பார்த்தீங்கன்னா, மௌனராகம் சீசன் 2வில் மெயின் லீடாக பண்ண ரவீனா அவர்கள் தான் இந்த சீரியலில் இன்னொரு ஹீரோயினாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த சீரியல் சீக்கிரமே லான்ச் ஆகிடும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலுக்காக நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? அண்ட் திரவியம்க்கு பவித்ரா தான் வந்துட்டு பேரிங்காக ஆக போகிறாங்க. இவங்களோட பேரிங்கில் இந்த சீரியல் எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.